இங்க ஒரு ஜாம்பி ஒரு பொண்ணை பாக்குது. அந்த பொண்ணை பார்த்த உடனே பார்த்தோம் அப்படின்னா அந்த பொண்ணு மேல அந்த ஜாம்பிக்கு ஒரு காதல் வருது. அப்ப அந்த பொண்ணு ஆனா பயந்துட்டு தான் இருக்கா. அந்த ஜாம்பி ஆனா அந்த பொண்ணு கையை பிடிச்சி ஒரு ரூம்குள்ள கூட்டி போயிருது. இந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து பயந்து பயந்து உள்ள போயிட்டு இருக்கா. உள்ள போனோன்னே அந்த ஜாம்பி அந்த பொண்ணுக்காக தண்ணிலாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒரு சின்ன பாட்டை போட்டுடுது. உடனே அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஜாம்பிட்ட சொல்றா. அந்த ஜாம்பிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த பொண்ணு ஒரு ஜாம்பிட்ட மனசு விட்டு பேசுறா அப்படின்றனால ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்தா எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாம்பி வெளியே போகுது. அடுத்தது அப்படி என்னாச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்தியா காலர் இருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நம்மளோட வீடியோவை தமிழ்நாட்டில இருந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல பாக்குறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல தெரிவிடுங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னா, ஸோ அந்த ஜாம்பி அந்த பொண்ணுக்காக சாப்பாடு எடுக்கிறதுக்காக வெளியே போக அந்த டைம்ல அந்த பொண்ணு தப்பிச்சு ஓடுறதுக்காக வெளியே போறா. வெளியே போய் பார்த்தா ஏகப்பட்ட ஜாம்பிங்க அந்த பொண்ணு வாடையை கண்டுட்டு அந்த பொண்ணு பின்னாடியே வர உடனே அந்த பொண்ணு பழைய இடத்துக்கே வந்துடுறா. கரெக்டா அந்த ஜாம்பியை அந்த பொண்ணை பாத்துருது. அந்த பொண்ணை பார்த்த உடனே அவன் கையில இருந்த ரத்தம் எல்லாத்தையும் அந்த பொண்ணு மேல அப்பி விட்டு அந்த பொண்ணையும் ஒரு ஜாம்பி மாதிரி மாத்தி விட்டு அந்த இடத்துல இருந்து சேஃபா அந்த பொண்ணை காப்பாத்திடுது.